நம்ம சபரிநாதன் கொடுத்த இன்டர்வியூலாம் இப்பதான் பார்த்தேன். எனக்கு அதை பார்க்கும்போது ஒரு விஷயம் தான் தோணுச்சு, ஏன்டா Sabari இவ்வளவு தெளிவா பேசுறியடா இன்டர்வியூலாம், இது ஏன்டா வீட்டுக்குள்ள பேசல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ யோசிக்க தோணுச்சு. ஏன்னா ரொம்ப தெளிவா ரொம்ப கிளவரா பதில் சொல்ற அப்படி. அதுலயும் பாத்தீங்கன்னா Divyaக்கு ஆதரவா பேசுனதாகட்டும், Sandraவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பதிலடி கொடுத்ததாகட்டும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா திவாகர் வந்து ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தார்ல இந்த பொண்ணுக்கு பின்னாடி சுத்துறது, ஸோ அதுக்கான ரிப்ளை தரமா கொடுத்ததாகட்டும், அவர் பேசுறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி இருக்கு. இவ்வளவு தெளிவா பேசுற Sabari ஏன்டா வீட்டுக்குள்ள பேசல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா Sabari மேல ஒரு நம்பிக்கை இருந்தது, ஓகே ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை இருந்தது. இனிஷியலா பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள நம்மளுக்கு அது வைல்ட் கார்டுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா Sabari மட்டும் தான் ஓகேவான ஒரு பிளேயரா இருந்தா. அப்படி சரி ஓகே இவன் வாய்ஸ் அவுட் பண்ணிடுவான், இவன் தெளிவா பேசிடுவான், இவனை சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நானும் நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பயப்படுறான், எல்லாரோட குட் புக்ஸ்லயும் இருக்கணும்னு நினைக்கிறான், கொஞ்சம் லைட்டா நடிக்கிறான் அப்படின்ற மேட்டர்லாம் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவள் தான் இதை வந்து பாத்தீங்கன்னா 106 நாளும் பைபிள கண்டினியூ பண்ணிட்டா அப்படி. ஸோ அந்த கார் டாஸ்க்கை தவிர வேற எதுலையும் வரலன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அந்த கார் டாஸ்க்ல கமருதீன் கிட்ட மேல வந்து கோவத்தை விட பார்வதி மேல கோவம் வந்தது இல்ல. ஸோ இந்த கோவம் எதனால வந்தது, அதுக்கான விளக்கம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தெளிவாக அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு பிச்சு பிச்சு சொன்னதை ஒரே வீடியோல ரொம்ப கிளவரா சிம்பிளா பார்த்தலாம். ஓகேங்களா? இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் பை ஒன்னா பார்த்துடலாமா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது இனிஷியலா வந்து Divyaக்கான சப்போர்ட்னு சொன்னல, அது Divya என்ன பண்ணாங்க, வெளியே எல்லாருமே பிஆர் பிஆர் பிஆர்னு வச்சு அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தாங்களே. ஸோ இதுக்கு வந்து Sabari கொடுத்த விளக்கம் இந்த மாதிரி கேட்கறாங்க, ஏங்க என்னங்க Divya வந்து பிஆர் பண்ணி தான் ஜெயிச்சிட்டாங்க, இல்லைன்னா நீங்க தானே ஜெயிச்சிருப்பீங்க, ரன்னர் அப்ல நீங்க தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது சிம்பிளா ஒரு பதில சொன்னாரு. அதாவது இந்த இடத்துல அவங்க வின் பண்ணிட்டாங்க, வின் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க பிஆர் வச்சு ஜெயிச்சிட்டாங்க, அவங்கள வச்சு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றது அவங்க வெற்றியை வந்து ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி கொச்சப்படுத்துற மாதிரி. ஸோ அவங்க வின் பண்ணிட்டாங்க, வின்னரா தான் பார்க்கணும், அவங்க இதனால ஜெயிச்சிட்டாங்க அதனால ஜெயிச்சு அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, என்னதான் பிஆர் பண்ணியிருந்தாலும் மக்கள் அவங்கள பிடிச்சி தானே அவங்களுக்கு ஓட் பண்றாங்க. இப்போ அது பிடிக்காத ஒரு, அதாவது ஒரு விஷயம் ஒரு கேம் நல்லாவே விளையாடாத ஒரு ஆளு, அவங்களுக்கு நீங்க என்ன வேணா பிஆர் பண்ணுங்க, ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? பண்ண முடியாது. உள்ள ஒரு விஷயம் இருக்குதான், எந்த அதாவது விற்கிற பொருள்னு ஒன்று இருக்கு, நீங்க விற்கிறீங்க, ஆனால் அந்த பொருள் நல்ல பொருளா இருக்கணும்ல. ஸோ அந்த நல்ல பொருளா இருந்தால் தான் மக்கள் வந்து அதை வாங்குவாங்க. அதே மாதிரி தான் Divya வந்து என்னதான் ப்ரொமோட் பண்ணியிருந்தாலும் பிஆரே இருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் அவங்க உள்ள விளையாட கேம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, கேரக்டர் பிடிச்சிருக்கு, அதனால தான் ஓட் பண்ணி அவங்களை வின்னர் ஆக்கியிருக்காங்க. ஸோ அதனால அவங்க வெற்றியை வந்து இந்த மாதிரி கொச்சப்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி சரியான ஒரு செருப்படி கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நெக்ஸ்ட் இது கூடவே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கானா வினோத் ஜெயிச்சிருப்பாரு, அந்த இடத்துல Divya ஜெயிக்க வேண்டிய இடத்துல கானா வினோத் இருந்தால் கானா வினோத் ஜெயிச்சிருப்பாரு. இது எல்லாமே அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் பேசுறது வந்து ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு, வெற்றியை ஒரு மாதிரி ஏதோ கொண்டு பூசுற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லியிருக்காரு. அது விஷயம் என்னன்னா இதைத்தான் நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அங்க ஜெயிச்சிட்டாங்க, வின்னர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கானா வினோத் பெருசா ரியாக்ட் பண்ணலாங்க. அந்த மனுஷன் வந்து ரொம்ப தெளிவா இருக்காரு. ஸோ இந்த இடத்துல நான் போட்டி எடுத்தது என்னோட ஒரு விருப்பத்தின் பேரில் எடுத்து அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. அதாவது அவர் பேரை வச்சு சில பேர் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதாவது இவங்க மேல ஹேட்ரேட்டை பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் Sabari ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லணும். இன்னொன்னு இந்த Sandra matter, Sandra அந்த கார் டாஸ்க்ல நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களே. ஸோ அவர் என்ன சொல்றாரு, ரொம்ப சிம்பிளா சொல்றாரு, அந்த இடத்துல ஒருத்தவங்க விழுந்து கிடக்கும்போது நடிக்கிறாங்கன்னு யோசிக்க கூடாது, யோசிச்சா அது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி தெளிவா சொல்லிட்டாரு.
ஆனா அதே Sandra உங்களை பத்தி தப்பா பேசியிருக்காங்களே, இவன் நம்ம கிட்டே எப்படி பண்றானே, வெளியே இருக்க ஆர்டிஸ்ட் கிட்ட இவன் என்ன மாதிரி பண்ணுவான், எப்படி அவங்கள மாட்டி விடுவான் அப்படின்ற மாதிரி அந்த பிரஷ் மேட்டர் அப்ப Sandra வந்து பேசியிருப்பாங்க பிரஜன் கூட உட்காந்து. ஸோ அந்த வீடியோ எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் எஸ் ஆமா நான் பார்த்தேன் இந்த வீடியோ வெளியே வந்து பார்த்தேன். அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஆக்சுவலா இப்போ அவங்க பேசுறாங்கன்னா அவங்க யாருன்னு தான் வெளியே தெரியும். அதே மாதிரி இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதுவும் தப்பா பேசல, அவங்க அந்த மாதிரி பேசுறாங்கன்னா அவங்க எப்படி நினைக்கிறாங்க, அவங்க என்ன திங்க் பண்றாங்க, அதுதான் மக்கள்கிட்ட எதுவுமே ப்ரொஜெக்ட் ஆகுமே தவிர எனக்கு அது பெருசா எடுத்துக்கல அப்படின்ற மாதிரி சொல்றேன். ஆனா எனக்கு தெரிஞ்சு Sabari சொல்றதை பார்க்கும்போது கிளியரா தெரியுது கண்டிப்பா அந்த விஷயம் வந்து ஹர்ட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி. Sandra வந்து ஒருத்தர் விட்டு வைக்கல போல இருக்குது, எல்லாரும் பின்னாடி பேசி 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 இப்ப வெளியே வந்து எல்லாருக்கிட்ட இருந்து ஒரு செருப்படி வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எதுக்குமா Sandra, அதாவது ஒருத்தவன் பின்னாடி பேசியிருந்தா பரவாயில்ல, அதாவது மூஞ்சிக்கு நேரா பேசதே இல்லை, பேசாம எல்லாத்தையும் பின்னாடி பின்னாடி பேசி வச்சிட்டாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் பதிவு தானே, ஃபுட்டேஜ் தானே. ஸோ அதை பார்த்தோன்னே கம்பல்சரி இந்த ஃபுட்டேஜ் பார்க்கும்போது என்ன தோணும், ஆஹா என்னடா இந்த பொம்பளை இவ்வளோ பேசியிருக்கு நம்மளை பத்தி அப்படின்ற மாதிரி தோணும்ல. ஆப்வியஸாக எல்லாரும் காண்டா தான் ஆகும். Sabari வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டீசெண்டாக அதை ஹேண்டில் பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா அவங்க Sabari பத்தி பேசுனா தப்பா தான் பேசுனாங்க. அதாவது அவங்க வீட்டுக்குள்ள நடந்த விஷயத்தை பத்தி பேசினா பரவாயில்ல, வெளியே எப்படி பண்ணுவான், இப்போ நம்மகிட்டயே எப்படி பண்றானே, அந்த பிரஷ் மேட்டருக்கு அந்த மாதிரி தோணு, பிரஷுக்கு வந்து அவ்வளோ விஷயம் பேசியிருந்தாங்க. ஸோ நம்மகிட்டே எப்படி பண்றானே, அப்போ வெளியே இருக்க ஆர்டிஸ்ட்ல எப்படி கோத்து விடுவான் அப்படின்ற மாதிரி இஷ்டத்துன்னு பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. இவங்க கூட ஒர்க் பண்றவங்க எப்படி கோத்து விடுவான் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது நம்மளுக்கே தோணுச்சு என்ன இந்த பொம்பளை ஓவரா பேசுது அப்படின்ற மாதிரி. ஸோ அதை Sabari வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ரியாக்ட் பண்ணிக்கல, பட் கடுப்பாயிருக்காரு அப்படின்றது கிளியரா தெரியுது. அதனால சொல்லிட்டாரு அவங்க யாருன்றது அதுல காமிச்சிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு பதிலை கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் இந்த திவாகர் மேட்ரு. திவாகர் பொண்ணுங்கிட்ட இந்த மாதிரி போய் பண்ணிட்டு இருக்காரு, அது நல்லா இல்லைன்னு ஏன் கேட்கல அப்படின்னு போது, இல்ல இல்ல இனிஷியலா பொண்ணுங்க யாருமே அது டிஸ்டர்ப் சொல்ல, Divya மட்டும் தான் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொன்ன உடனே நாங்கள் எல்லாருமே போய் கேட்டுட்டோம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேட்கல. திவாகர் வந்து நம்ம புரிஞ்சிக்கவே முடியாது, ஆனா அந்த மனுஷன் வந்து ஒரு லிமிட்டை தாண்டி இந்த மாதிரி போகும்போது எல்லாருமே நாங்கள் போய் கேட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது உண்மையான்னு பார்த்தீங்கன்னா கேட்டாங்க பெருசா பார்த்தீங்கன்னா, ஆனால் ரொம்ப போல்டா கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஆனா அந்த இடத்துல Divyaவும் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, இந்த திவாகர் இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு சொல்லும்போது Sabari தான் என்னை வந்து காப்பாத்தினா, அவர் தான் அவன் தான் பார்த்தீங்கன்னா திவாகர் இருந்து அதை நம்மளும் பார்த்தோம் ஃபுட்டேஜ். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா திவாகர் பக்கத்துல வந்து Divya உட்கார விட மாட்டாங்க, Divya உட்காந்துட்டு இருப்பாங்க. திவாகர் வந்து பக்கத்துல வாட்டர் வந்து பக்கத்துல உட்கார ட்ரை பண்ணுவான். ஸோ அப்படி உட்காரும் போது பார்த்தீங்கன்னா Divya இந்த பக்கம் இழுத்து உட்கார வைப்பாரு, இல்ல இல்ல அவன் பக்கத்துல உட்காராது அப்படின்ற மாதிரி. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு இவன் வந்து இவன் மோட்டிவ் ஒரு மாதிரி உக்கிரமா போகுது அப்படின்ற மாதிரி. இதுல வேற திவாகர் பத்தின ஒரு உண்மையை வேற சொன்னாரு. திவாகர் வந்து இந்த மாதிரி திவ்யாக்காக ஆக்டிங், அதாவது Divya அவங்க அப்பாவுக்கு வந்து இது வந்து நம்மளுக்கு ஒரு டெலிகாஸ்ட் ஆகல ஓகேங்களா. ஸோ இந்த மேட்டர் வந்து இது Sabari தான் ரிவீல் பண்ணாரு. திவாகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Divya அவங்க அப்பா வந்து இந்த ஆக்டிங்லாம் பிடிக்காது, அதை நீங்க விடுற மாதிரி இருந்தா ஓகே அப்படின்னு கேட்கும்போது நான் விட்டுறேன், திவ்யாக்காக ஆக்டிங்கே விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இவர் அப்படியே பார்த்தீங்கன்னா நடிச்சு அப்படியே கொட்டுறாரு, இவர் ஆக்டிங்கை விட்டாரு. இவர் இல்லைன்னா தமிழ் சினிமா வந்து அப்படியே எதுவும் அப்படியே உருப்படாது, ஆல்ரெடி அப்படிதான் இருக்கு. இதுல வந்து நீ வந்து நாசமா பண்ண, எனக்கு தெரிஞ்சு திவாகர் வந்து நேற்று இந்த தலை படத்துக்கு போய் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன்ல போயிட்டு தலை டைலாக் பேசினார்ல, அதெல்லாம் எப்படி கொண்டாடுறானுங்கன்னே தெரியல. எனக்கு அதை பார்த்தோன்னா அவ்வளோ இரிட்டேட் ஆகுது. டேய் இவன் என்னடா டைலாக் பேச விட்டு எல்லாம் வேடிக்கை பார்க்குறீங்க, அங்கேயே வச்சு மொத்த மொத்தன்னு மொத்த வேண்டியதுடா, மொத்தனா தான்டா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த வீடியோ பார்த்தோன்னா எடுத்தோன்னு எனக்கு அப்படி தான் தோணுச்சு. திவாகர் தலை டைலாக பேசுறாரு, எல்லாம் பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்றானுங்க. அடே டேய், இந்த மாதிரி உங்களை மாதிரி ஆளுங்க தான்டா அதை அவன் அந்த ஆளை பேச விட்டு தலையை அந்த ஆளை அசிங்கப்படுத்தினுக்கிறாங்க வந்து நடிப்புன்ற பேர்ல. இதுல அவர் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாக்காக நடிப்பே தியாகம் பண்றாரு அப்படின்ற மாதிரி உள்ள பேசியிருக்காருங்க. ஸோ அப்போ எந்த அளவுக்கு திவாகர் வந்து திவ்யா மேல ஒரு மாதிரி பைத்தியமா இருந்திருக்காருன்னு யோசிச்சு பாருங்களேன். அதை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருக்கு, திவாகர் உனக்கு என்ன அவ்வளோ லவ்ஸாமா திவ்யா மேல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதை பத்தின உங்களோட கருத்து வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த திவ்யா Sabari இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கனெக்ஷன் காதல் அப்படின்ற மாதிரி அதுல இருந்து Divya சொல்லிட்டாங்க, அது ஒரு எண்டு கார்டு போட்டாங்க. Sabari வந்து ரொம்ப தெளிவாக பேசிட்டா, அப்படி இதுக்கு மேல இதை வந்து கொண்டே போக முடியாது அப்படின்ற மாதிரி பேசிட்டாரு. ஏன்னா இதுக்கப்புறமும் எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு தான் இருக்கானுங்க. ஆனா விஷயம் என்னன்னா அவர் ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரு, இந்த மாதிரி எனக்கும் Divya ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், நார்மலான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கூட ரொம்ப அதிகமாக கூட இல்லை, நார்மலாக தாங்க இருக்கும். நான் அவங்க அதிகமாக பேச மாட்டேன், கடைசியாக கொஞ்ச நாள் தான் கொஞ்சம் பேசணுமே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா அதிகமாக கூட நான் பேச மாட்டேன், அவங்க கிட்ட ஒரு ரெஸ்பெக்டோட இருப்பேன். ஸோ அதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு ஒரு மாதிரி தோணி இருக்கு. அரோராவெல்லாம் போட்டு அடிக்கிறாரு, Divya கிட்ட மட்டும் கொஞ்சிறாரு, ஒரு மாதிரி வாங்க போங்க அப்படின்னு ரெஸ்பெக்டா பேசுறாரு. ஸோ அப்படின்னும் போது இப்போ இங்கே இது மட்டும் என்ன புதுசா இருக்கு, புதுசா அப்படிங்க பார்க்க முடியுது, இது ஏதோ ஒரு புதுசான ஒரு இதுவா இருக்கே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் எடிட்டை போட்டு எனக்கு அமிச்சாங்க. எடிட் பண்ணி பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி இருக்கு, என்னடா புதுசா இருக்குன்னு. ஆனா விஷயம் என்னன்னா அப்படிலாம் இல்லை, ஆக்சுவலாக அவங்க ஒரு ஃப்ரெண்டு தான். அது வந்து இங்கே நான் கிளியர் பண்ணிக்க விரும்புகிறேன். இதுக்கு மேலே வந்து எப்படி சொல்றது, அதை வந்து நான் கிளியர் பண்ண முடியாது, ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன். அவங்க ஃப்ரெண்டு மட்டும் தான், அவங்க எனக்கும் அவங்களும் ரொம்ப க்ளோஸ் பாண்டிங் கூட இல்லை. வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரே ஒருத்தர் தான் ஃபோன் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி உண்மையை ஒத்துக்கிட்டாருங்க. ஸோ இதுக்கப்புறம் Divya Sabari அப்படின்ற அந்த திவ்சான்ற அந்த காம்போ வந்து பார்த்தீங்கன்னா அவள் தான் விட்டுருங்க, அவள் தான் முடிஞ்சு போச்சு. ஏன்னா அவனே வாக்குமூலம் கொடுத்துட்டான், டேய் அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்கப்புறமா அது நோண்டுறது தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இன்னொன்று, Sabariயோட இன்டர்வியூ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கிளியராக தோணுது என்னன்னா, ஒரு நல்ல பிளேயர் உள்ள பேசாமையே அப்படியே பயந்துக்கிட்டே அவன் சான்ஸை வந்து வேஸ்ட் பண்ணி ஆக்சுவலாக ரன்னர் அப் வந்துட்டார், அது பெரிய விஷயம் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தான் வந்தான் அப்படின்ற மாதிரி தான் நம்மளும் கேட்டுட்டு இருந்தான். பட் என்ன ஒரு பொட்டன்ஷியலை காமிச்சிருந்தா மேபி ஈஸியாக டைட்டில் வின்னர் ஆயிருக்கலாம். Sabari மட்டும் கொஞ்சம் நான் இந்த கேமை புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நிற்பேன், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நியூட்ரலாக இருக்கிறோம், அப்படி இல்லைன்னா ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாது இப்படின்ற ஒரு மென்டாலிட்டிலே இல்லாமல் நான் இருந்து இந்த கேமை ஆட போகிறேன், ஓகே நான் ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ண போறேன்னா ஹர்ட் தான் பண்ண போகிறேன் அப்படின்றத போல்டாக ஆடிந்தாருன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஈஸியாக டைட்டில் அடிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Tata, bye bye.